இந்த நாட்டுல இருக்க லாக்காயிரம் ஆளுங்களை விட்டுட்டு நம்மள எதுன்னு தேடி வரணும்? மழை வெயில்னு பார்க்காம வேலை செஞ்சு காத்து கருக்குள்ள சண்டை போட்டு பொண்ணு எடுத்து தரத்துக்கு தானே? இந்த வேலையை செய்யறதுக்கு நம்மளை விட்டா வேற ஆளே கிடையாதான் நாட்டுல.
இப்போ எல்லாரும் இட்டுன்னு போய் சாவடிக்க வந்துக்கிறான்னு சொல்லு.
இப்ப மட்டும் என்ன வாழ்ந்துட்டேன்? வண்டி ஏறு மாடு கணக்கா காலத்துக்கும் உழப்பு தானே. சாதா சம்பா, சின்ன சம்பா, சீரக சம்பா, கருட சம்பா, முழு சம்பான்னு எத்தனை நெல் பயிர் பண்றேன்னு அதுல இருந்து ஒரு புடி நெல்லு உன்னால வீட்டுக்கு எத்தனை வர முடியுதா? இந்த நிலம் நம்மளது தானே. ஆனா ஒருத்தங்கிட்டயான கை அளவு நலங்குதா? அப்படியே இருந்தாலும் ஏன் புடிங்கிறான்? நிலம் நம்மளுது, உழப்பும் நம்மளுது, கூலி மட்டும் கொடுக்க மாட்டான். நாளைக்கு பிறக்கணும் நம்ம புள்ள கூட அடிமையா தான் பிறக்கணும்னா அப்ப எதுக்குடாண்டா இந்த வாழ்க்கை?
அப்ப அங்க போனா எல்லாம் சரியா போயிடுமா?
மாறா. நீங்க எல்லாரும் பாத்தீங்களா? இன்னைக்கு என் காணி என் கிட்ட சொல்றது புச்சா?
ஏய், இந்தா மறந்துட்டியா? நீ தானே அங்க பேய்க்குது பிசாசுக்குதுன்னு சொன்ன. இப்ப சாராக்கியா என்னமோ சொல்லி அங்க கூப்பிடுற.
எப்பனா ராவுல நிலத்துக்கு அவளுக்கு போட்டு இல்லையா? இது மேல போய் கவலை கட்டுறது இல்ல, இல்ல காத்து கட்டுன்னு பயந்து வீட்டுக்குள்ளே முடங்கிட்டா சாவ நினைச்சா வாழ முடியாது. பார், அங்க போனா ராஜா வாட்டருக்கலாம் நான் சொல்ல வரல. பொறப்புல பேதம் பார்த்து வாழங்கிட்ட மாட்டிக்கின்னு சாகிறதுக்காண்டியா அதை மாத்த போய் செத்தே போலான்ற. அப்பாத்துக்கா தர நமக்கு என்னெல்லாம் செய்ய போறா தெரியுமா? வீடு, இந்த குடியான பிள்ளைங்க படிக்கிற போல பள்ளிக்கூடம், கை நிறைய கூலி, பிரதர் நான் போட்டுங்கிற மாதிரி உடுப்பு, இது போறாதா?
அட போயா, நீ சொல்றதை கேட்கறது நல்லாதாங்குது. நடைமுறைக்கு ஒத்து வருமா? அப்படியே நம்ம போறனா கூட அந்த முறை சும்மா விட்டுருவானா?
என்னது வெள்ளைக்காரன் காயத்துல எழுதி முத்திரை போட்டு குத்துக்கிறான். இதை மீறி எவனுக்கு ஜகி இருக்குது பார்க்கலாம். பாத்தியா? கந்தையும் கோமடிச்சையும் கட்டிங்கன்னு இங்கே கடந்து மக்க போறோமா, இல்ல வெள்ளைக்காரனாட்டம் பச்சை சொக்காய மாட்டிங்கன்னு அதிகாரம் செய்ய போறோமா? பார், பொண்ணு நம்ம வாழ்க்கைய மாத்தும், அவ்வளவுதான். அரியே இன்னுமா குத்திங்க இருக்கிற? போடி, நம்ம வாங்கி அந்த பழத்தை எல்லாத்தையும் கொடு, துண்டோம்.
டேய், உனக்கு கையில நீ எடுத்து கொடு, வந்தா சொக்காய மாட்டேங்கிறேன்.
சரி. ஏய் மச்சான், இந்தா நல்லா இருக்கும். மாமா சார். ஏய் அர்சனி, எல்லாரும் கூட தல்றா தல்றா தல்றா.
ஏய், கேட்டியா?
என்னது?
சொக்கா.
ஏய், எனக்கா?
பின்ன.
எம்மாடி, பொம்பளை ஆளுங்க சொக்காவா?
ஏய் ஏய் ஏய், நல்லா இருக்காக்குதா?
ஏய், வந்து.
சண்டை வேணாம்.
எப்படி போடுது? எப்படி? ஏய், அப்பா உனக்கு வாங்கல வந்து சாவியா? கேளு. எப்படி? எவ்வளவு அழகா இருக்கு நீ செல்லம். நல்லா இருக்குல்ல? செமத்தா இருக்குடி. ஏய், வாங்க. இங்க பாருங்க. பாருங்க. எப்படி இருக்குது? நல்லா குமரி பொண்ணாட்ட ஆயிட்ட நீ. என்னமோ தூக்கி புடிச்சுக்கிற மாதிரி இருக்குது நீ. இல்ல? பலு திறந்தா அப்படி தெரியுதுல? எப்படி இருக்கு மாமாஜி?
ஏய், என்ன இது? கழட்ட கழட்டுல. இப்படி போட முடியும்னா என் புள்ள எப்படி பால் குடிக்கும்?
புள்ளைங்க பால் குடிக்கிறது வேற மாமாஜிக்கு எவ்வளவு அக்கறை பாரு.
நான் தான் மகன் மொத குழந்தை.